நீ மட்டும் எப்படி தலைவா, உன்னை வச்சு என்ன பண்ணாலும் இவ்வளோ டேஸ்டா இருக்கீங்கன்ற மாதிரி தான். ஒரு மாம்பழம் ஒரு பால் பாக்கெட் போதுங்க, வேற லெவலான டெசர்ட் ரெடி. வாயில வச்சு தான் அப்படியே நிதானமா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டு பாருங்களேன். இவ்வளோ சூப்பரான டெசர்ட்டை இவ்வளோ நாளா செய்யாம விட்டுட்டோமான்னு ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வருஷம் மட்டும் நான் அவ்வளவா மாம்பழம் சாப்பிடவே இல்லை. ஆனா இந்த ஒன் வீக்கா நல்லா சாப்பிட்றேன். அதுல பாதி நாங்க காசு கொடுத்து வாங்கினது, மீதி அன்பு உள்ளவங்க கிட்ட இருந்து அன்பா கிடைச்சது. எத்தனை விதமான மாம்பழம் இருக்கு, ஆனா நான் ஒரே விதமான மாம்பழம் தான் இந்த ஒன் வீக்கா சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
அது என்னன்னு
தெரியலங்க, இந்த வகை மாம்பழம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச மாம்பழம். மதியம் lunch ல எல்லாம் கண்டிப்பா வந்து சாப்பாடு கூட இது இருந்தாதான் இப்பெல்லாம் திருப்தியா சாப்பிட்ட மாதிரியே இருக்கு. சரி, recipe எப்படின்னா, பால்ல வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம அடுப்புல வச்சு கொதிக்கிற ஸ்டேஜ் வரும் பாத்தீங்களா, அப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு லெமன் பிழிஞ்சு விட்டுருங்க. பால் சூப்பரா திரிஞ்சு வந்துரும். அவ்வளவுதான். இப்ப மிக்சியில மாம்பழம் நம்ம ரெடி பண்ண பன்னீர், நான் டேஸ்ட்டுக்கு கண்டென்ஸ் மில்க் சேர்த்திருக்கேன். உங்க மாம்பழம் ஸ்வீட்டா இருக்குன்னா சேர்க்க வேணாம்.
அப்புறம்.
மேல டெக்கருக்கு ஃப்ரெஷ் கிரீம்ல கொஞ்சம் கண்டென்ஸ் மில்க் ஊத்திருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியா கட் பண்ண மாம்பழம் சேர்த்து ஃப்ரிட்ஜ்ல வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், செம்மையா இருக்கும். ஃப்ரிட்ஜ்ல வைக்காம சாப்பிட்டாலும் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இது வரைக்கும் ட்ரை பண்ணாதவங்க சீக்கிரமா ட்ரை பண்ணிடுங்க. ஏன்னா மாம்பழ சீசன் முடிய போது. கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுவீங்க நம்புறேன்.